ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பெய்து வரும் அதி கனமழை, தொடர் கனமழை காரணமாக நாளை 34 மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாவட்டங்கள் என்னென்ன அண்ட் எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை கண்டிப்பா கொடுக்க போறாங்க, இப்படி எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ஷார்ட் அண்ட் பிரீஃபா பார்க்க போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல் ஆல்னு அடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்ல உங்க ஏரியாவில் ரெயின் ஆனது எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தற்போது பாத்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல மழையானது வெளுத்து வாங்குது. ஸோ வெளியே வர முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா மழையானது வந்து ஸோ கண்டினியூவா வந்து பொழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ கொடை எடுத்துட்டு போனா கூட பாத்தீங்கன்னா ஸோ கொடையே வந்து பறந்துன்ற போல மாதிரி இருக்கு. ஸோ தயவு செஞ்சு வெளில போகாதீங்க. ஸோ மழையானது ரொம்ப எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ டிசம்பர் 3 செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே, ஓகேவா? ஸோ நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அதாவது ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, திருச்சி, திருப்பத்தூர், திருப்பூர், கிருஷ்ணகிரி, கோவை, புதுக்கோட்டை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை. ஓகேவா? ஸோ இந்த மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கனமழை முதல் அதி கனமழை வந்து பொழியக்கூடும் சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரெட் அலர்ட் ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நான் சொன்ன டிஸ்ட்ரிக்ட்டுமே கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஓகே, தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸோ நாளை கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிக்கு விடுமுறையானது கொடுத்துருக்காங்க. ஸோ புதுச்சேரி பொறுத்தளவுக்கு ஸோ வழக்கம் போல் பள்ளிகள் செயல்படுத்திருக்காங்க. நாளைக்கு வந்து கண்டிப்பாக ரீஓப்பன் பண்ணுறது சொல்லியிருக்காங்க. ஸோ பாடங்கள் வந்து நிறைய வந்து முடிக்கவே இல்லை. அந்த ஒரு காரணம் தான் நாளைக்கு பாண்டிச்சேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்கூல் வந்து நாளைக்கு வந்து ஓப்பன் பண்ணுறதா சொல்லி ஸோ அமைச்சர் வந்து சொல்லிட்டாரு. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், இப்போ நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த ஷார்ட் டைம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பேன். ஓகே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடுமுறையானது இருக்கு. ஸோ நிறையவே இருக்கு. இன்னைக்கு நைட்டுக்குள்ள எப்படியும் ஒரு 9:30க்குள்ள நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் பார்த்தீங்கன்னா ஆலோசனை மேற்கொண்டு டக்கு டக்குன்னு லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நாளை காலையில ஒரு 8 மணி வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group கொடுத்துருக்கேன். So school update, college updates, அந்த லீவ் அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ற மாதிரி அதுவும் Follow Pannikonga. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், அடுத்த அப்டேட் சந்திக்கலாம். Thank.